அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மீண்டும் ஒரு Ramadan ஐ அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மூலமாக பாபுர் ரய்யான் என்ற நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கண்ணியமான நேயர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த அருள்மிகு Ramadan இல் அற்புத குர்ஆனை இறக்கி வைத்து இரண்டுக்கும் இடையில் ஒரு இறுக்கமான நெருக்கமான தொடர்பை வைத்திருக்கின்றான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் Ramadan உடைய மாதத்தில் அல் குர்ஆனை இறக்கி வைத்ததாக பேசுகின்றான். ஷஹ்ரு Ramadan அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அதேபோல் Ramadan உடைய மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்ற இரவிலே அந்த அல் குர்ஆனை இறக்கியதாக வேறு சில இடங்களிலே பேசுகின்றான். எனவே கண்ணியமான நேர்களே, அருள்மிகு Ramadan இல் அற்புத குர்ஆனோடு எமது நெருக்கம். இந்த Ramadan இல் அதிகமாக அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக எம்மை நாம் பழக்கிக் கொள்ள வேண்டும். இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய மாதத்தில் அல் குர்ஆனை ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே ஓதிக்காட்டுவார்கள். ஒவ்வொரு Ramadan இலும் ஒரு தடவை ஓதிக்காட்டுவார்கள். தன்னுடைய கடைசி Ramadan இல் கடைசி நோன்பில் இரண்டு தடவைகள் அல் குர்ஆனை ஓதிக்காட்டினார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த Ramadan உடைய மாதத்தில் அல் குர்ஆனை ஓதும்படி, அல் குர்ஆனை ஓதி தொழுகை நடாத்தும்படி, அல் குர்ஆனை ஓதி இன்னொருவர் கேட்கும்படியெல்லாம் வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருமுறை நான் Ramadan உடைய மாதத்தில் ஓர் இரவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வந்தேன். அந்நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய இரவு தொழுகைக்காக வேண்டி தயார் நிலையில் நின்றார்கள். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுகைக்காக நின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டியதற்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். அதற்கு பின்னால் சூரத்துல் பக்ராவை ஓதினார்கள். அதற்கு பின்னால் சூரத்து ஆல இம்ரானை ஓதினார்கள். அதற்கு பின்னால் சூரத்து நிசாவை ஓதினார்கள். இப்படி அல் குர்ஆனுடைய பெரும்பாலான பகுதிகளை ஓதி தொழுகை நடாத்தினார்கள் என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போல சஹாபாக்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், இந்த மூன்று சஹாபாக்களையும் Ramadan உடைய இரவு நேரங்களில் அல் குர்ஆனை ஓதி தொழுகை நடாத்தும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். எந்தளவு என்று சொன்னால், அந்த மூன்று சஹாபாக்களும் சேர்ந்து ஒவ்வொரு ரக்காத்திலும் 200 ஆயத்துக்களை ஓதி தொழுகை நடாத்தி இருக்கின்றார்கள். எனவே எம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் Ramadan உடைய மாதத்திலே அதிகமாக அல் குர்ஆனை ஓதக்கூடிய வழக்கத்தையும் பழக்கத்தையும் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் எம்முடைய முன்னோர்களை பார்த்தோம் என்று சொன்னால், சிலர் 7 நாட்களில் ஒரு குர்ஆனை ஓதி முடித்திருக்கின்றார்கள். சிலர் 10 நாட்களில் ஒரு குர்ஆனை ஓதி முடித்திருக்கின்றார்கள். இமாம் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் Ramadan அல்லாத காலங்களில் 7 நாட்களில் ஒரு குர்ஆனை தமாம் செய்வார்கள், ஓதி முடிப்பார்கள். அதே போல் Ramadan உடைய காலங்களில் 3 நாட்களில் ஒரு குர்ஆனை தமாம் செய்வார்கள். விசேடமாக Ramadan உடைய கடைசி 10 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆனை தமாம் செய்யக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் Ramadan உடைய காலத்திலே தொழுகை அல்லாத நேரங்களில் சுமாராக முழு Ramadan இலும் 60 குர்ஆன்களை தமாம் செய்யக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதே போல இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் Ramadan உடைய மாதம் வந்தால் சொல்லுவார்கள், இந்த Ramadan இந்த மாதம் அதிகமாக அல் குர்ஆன் ஓதக்கூடிய, அதே போல் அதிகமாக விருந்து ஃபசாரம் செய்யக்கூடிய மாதம் என்பதாக சொல்லுவார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் Ramadan உடைய மாதம் வந்துவிட்டால் தான் படிக்கக்கூடிய ஹதீஸுடைய அந்த பாடங்களையும் விட்டுவிட்டு மக்களுக்கு பாடம் நடாத்துவதையும் தவிர்த்து அதிகமாக அல் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். இமாம் சுஃபியானு தௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் Ramadan உடைய காலங்களிலே ஏனைய அமல்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரங்களை குறைத்து அதிகமாக அல் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். எம்முடைய முன்னோர்கள் இப்படித்தான் Ramadan ஐ கழித்திருக்கின்றார்கள். எனவே நாம் உறுதியான நீயத், உறுதியான முயற்சி செய்ய வேண்டும். இந்த Ramadan இல் எனக்கு இயலுமான நேரங்களை அல் குர்ஆனுக்காக கொடுத்து குறைந்தபட்சம் இந்த Ramadan இல் ஒரு குர்ஆனையாவது தமாம் செய்து என்னுடைய இந்த Ramadan ஐ நான் ஹயாத்தாக்க வேண்டும், Ramadan ஐ உயிர்ப்பிக்க வேண்டும். இலேசாக ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதினால் முழு Ramadan இலும் ஒரு குர்ஆனை தமாம் செய்யலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அன்னளவாக 4 பக்கங்கள் ஓதினால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவை முடிக்கலாம். அதே போல 8 பக்கங்கள் ஓதினால் முழு Ramadan இலும் 2 குர்ஆன்களை தமாம் செய்யலாம். கண்ணியமான சகோதரர்களே, நேர்களே, எனவே அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவோம். அல் குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கு முயற்சி செய்வோம். அல் குர்ஆனுடைய கருத்துக்களை, அதனுடைய விளக்கங்களை படிப்பதற்கு முயற்சி செய்வோம். எம்முடைய Ramadan ஐ உயிர்ப்பிப்பதற்கு மிகவும் பிரதானமாக நாம் செய்ய வேண்டியது அதிகமாக அல் குர்ஆனுக்கு நேரம் கொடுத்து அல் குர்ஆனை ஓதி இந்த Ramadan இல் அல் குர்ஆன் அதிகமாக அல் குர்ஆனை தமாம் செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய அமல்களை ஏற்று நம்முடைய அல் குர்ஆனை ஓதக்கூடிய அந்த திலாவத்தை ஏற்று அல் குர்ஆன் படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.